வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனலில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற தியானத்தை பற்றிய உயர்நிலை உண்மைகளை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். உயர்நிலை உண்மைகள் என்று சொல்லும்பொழுது தியானத்தில் ஆழமாக செல்லும்போது ஒருவருக்கு நிகழக்கூடிய நிகழ்வை பற்றி ஓஷோ குறிப்பிடுகிறார். அதனை குறிப்பிடும்போது ஓஷோவின் வார்த்தையில் மரணத்தை ஒத்த நிகழ்வு அப்படின்னு குறிப்பிடுகிறார் ஓஷோ. இது போன்ற ஒரு ஆழமான நிலைக்கு தியானத்தில் செல்லும் பொழுது உங்களுக்குள் நிகழக்கூடிய அந்த நிகழ்வை எவ்வாறு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும், அதனை எவ்வாறு கடந்து உயர்நிலை அடைய வேண்டும் அப்படின்றது உண்டான வழிகாட்டுதல் தான் இந்த வீடியோவில் ஓஷோ கொடுக்கிறார். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த செய்திக்கு நிகரான செய்தி இந்த வீடியோவில் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். இதில் சில உயர்நிலை உண்மைகளை பற்றி உண்டான செய்தி இருக்குது. இதற்குண்டான லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய உயர்நிலை உண்மைகளை நம்ம கேட்போம். நீங்கள் உங்கள் தியானத்தில் ஆழமாக செல்லும் பொழுது உங்களுக்கு பயம் தோன்றும். தியானமும் ஒரு வகையில் உங்கள் இறப்பை நோக்கி செல்லும் பயணம்தான். அப்பொழுது நீங்கள் சண்டை போட முனைவீர்கள். உங்கள் உள்மனம் திறக்கும் பொழுது அது சுழல் போல் காட்சி தரும். அதனுள் செல்ல உங்களுக்கு மிகுந்த தைரியம் தேவை. இந்த தைரியம் தேவை அப்படின்றத நீங்கள் குறிப்பிட்டு கொள்ளுங்கள். உங்களுடைய தியானத்தின் நிகழ்வில் உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கிறதா அப்படின்றத சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். அதனுடன் போராட நினைத்தால் நீங்கள் பல துண்டுகளாகி விடுவீர்கள். அதனுடன் ஏய்ந்து தைரியமாக உள்ளே செல்ல வேண்டும். உங்கள் சக்தியை கொஞ்சம் கூட செலவழிக்க தேவையில்லை. இந்த இடத்துல உங்களுடைய சக்தியை செலவழிக்க தேவையில்லை அப்படின்றத நீங்கள் குறிப்பிட்டு கொள்ளணும். ஏன்னா நீங்கள் சண்டை போட முனையாமல் நீங்கள் இணக்கமாக இருக்கும்பொழுது உங்களுடைய சக்தியை வந்து சேமிக்கப்படுகிறது, செலவழிக்கப்படுவது இல்லை அப்படின்றத நீங்கள் உணரணும். அதை அனுபவித்து தைரியமாக விழிப்போடு செல்லுங்கள். சற்று நேரத்தில் நீங்கள் தியானத்தின் அடித்தன்மையில் இருப்பதை உணர்வீர்கள். பெரும்பாலோர் தியானத்தின் அடிக்கு செல்லும்பொழுது பயந்து வெளிவர துடிப்பார்கள், அதனுடன் போராடுவார்கள். அப்பொழுது அவர்கள் மனம் இறப்பதற்கு பதிலாக அவர்கள் உடல் இறந்து விடும்.
இதுதான் ரொம்ப ஆபத்தான பகுதி. தியானத்தினுடைய ஆழத்திற்கு செல்லும் பொழுது நீங்கள் ஒரு சுழல் போல் காட்சி தரும் அன்று அப்படின்ற அந்த நிகழ்வில் மனம் இறக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய சக்தியை செலவழிக்காமல் போராமட போராடாமல் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மறுபிறவியை எடுத்ததுக்குண்டான உணர்வை நீங்கள் வந்து அடைய முடியும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் சண்டை சண்டை போட்டீர்கள் என்றால், அதாவது போராட்டத்தை தொங்கினீர்கள் என்றால் உங்களுடைய மனம் இறப்பதற்கு பதிலாக உங்களுடைய உடல் இறந்து விடும் அப்படின்னு இந்த ஓஷோ இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். இதை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் பைத்தியமாக மாறிவிடுவீர்கள். இதையும் பாருங்கள், உடல் இறப்பதற்கு பதிலாக ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு ஒரு ஒரு பைத்தியம், ஒரு அதாவது சித்தத்தினுடைய தெளிவின்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மனம் கலங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த நிலையும் ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்கிறாரு ஓஷோ. நீங்கள் தைரிய தைரியமாக தியானத்திற்கு ஆழத்திற்கு சென்றால் அதிலிருந்து மிக எளிதாக வந்து விடலாம். தியானத்தின் உள்ளே செல்லும் பொழுது மூச்சு முட்டுவது போல் இறந்து விடுவது போல் உணர்வு தோன்றும். பாருங்கள், இந்த உணர்வு எவ்வாறு இருக்கும் அப்படின்றத சொல்கிறார் பாருங்கள். மூச்சு அடைச்சிக்கிட்டு விட முடியாத ஒரு ஒரு இக்கட்டான ஒரு நிலையை உணர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. இதை தான் ஒரு குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஏதோ ஒன்று உங்களை கீழே இழுப்பது போல் உணர்வு ஏற்படும். பாருங்கள், நீங்கள் அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி கீழே வந்து தள்ளி கொண்டு போவது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக அதன் போக்கில் செல்லுங்கள். இந்த செய்தி புல் தானாகவே வளர்கிறது அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இடம்பெற்ற செய்தி. இந்த புத்தகம் வந்து ஜென் கதைகள் மீதான சொற்பொழிவாக இருக்கிறது. ஜென் என்பது தியானத்தின் மார்க்கத்தை செல்லக்கூடிய நபர்களுக்கு உண்டான ஒரு செய்தி. இந்த புத்தகத்தில் பக்கம் நூற்றி பத்தொம்போது மற்றும் நூற்றி இருபதாவது பக்கத்தில் இடம்பெற்ற செய்தி இது. இந்த செய்தியை யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க முடியாது என்பது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. நானும் இருபத்தைந்து வருடங்காலமாக இந்த பாதையில் நான் இருக்கிறேன். ஆனால் தியானத்தை பற்றி ஒருவர் கூட இந்த இது போன்ற உயர்நிலை உண்மைகளை வந்து எடுத்து சொன்னதே கிடையாது. ஓஷோவுடைய காலத்தில் நாங்கள் சன்னியாசம் வாங்கின நபர்கள் கூட இந்த உயர்நிலை உண்மைகளை பற்றி பேச மறுக்கிறார்கள். அவர்களிடம் நான் இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். ஆனால் இது போன்று அவர்கள் பேசுவதற்கு தவிர்த்து விடுகிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வை பற்றி பேசும்போது தியானத்தை ஒரு செய்வதற்கு முன்வர மாட்டார்கள் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக இது போன்ற செய்திகளை வந்து அவர்கள் பேச மறுக்கிறார்கள். ஆனால் உண்மையான தியானம் என்பது என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் வழிகாட்டும் போது ஓஷோ இதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதையும் நான் உங்களுக்கு நான் ஒரு தைரியமாக ஒரு உண்மையாக உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இதை நீங்கள் படித்து பாருங்கள். உங்களிடம் அதாவது ஓஷோவினுடைய புத்தகத்தை படிக்கக்கூடிய நபராக இருந்தீர்கள் என்றால் புல் தானாகவே வளர்கிறது அப்படின்ற புத்தகம் இதுதான் தலைப்பு. அந்த புத்தகத்தில் நூற்றி பத்தொம்போது மற்றும் நூற்றி இருபதாவது பக்கத்தில் இந்த செய்தி இடம்பெற்று இருக்கிறது. அதை நீங்கள் படித்து பாருங்கள். இதில் இன்னும் ஒரு தொடர்புடைய செய்தி பல இருக்குது. அதாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது மரணத்தை ஒற்ற ஒரு நிகழ்வை வந்து தியானத்தின் போது எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இந்த தீர்வுக்கு ஓஷோ சில பதில்களை வந்து கொடுக்கிறார். அதை நான் அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். இல்லை என்றால் இனி வரக்கூடிய வீடியோவில் அதை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் அதை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஓஷோ இது போன்ற நிகழ்வுக்கு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதாவது ஆபத்தான அந்த பயணத்தில் செல்லக்கூடிய சீடர்களுக்கு வந்து இந்த ஒரு பொறுப்பை வந்து ஓஷோ எடுத்துக்கொள்கிறார். அந்த பொறுப்பு என்பது என்ன அப்படின்றத பற்றி இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.